மோசேயோட கர்த்தர் பேச ஆரம்பிச்சார் அப்படின்னு 24 அதிகாரத்தில் வாசிச்சோம். எடுத்தோன்னு முதல்ல கர்த்தர் எதை பேசுவார்னா, 25 அதிகாரத்துல ஆசரிப்பு கூடாரம் கட்டுறதை பத்தி பேசுவார். எதை பத்தி பேசுவாரு? மோசே, எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுப்பா, எனக்கு ஒரு கூடாரத்தை உண்டாக்கணும், ஜனங்கள்ட்ட இந்த பொருளை வாங்கு என்று சொல்லி கூடாரம் என்னது டென்ட் பத்தி கர்த்தர் பேசுவார் ஆலயத்துல. ஆனா மோசே யாரு? கட்டடக்கலைகளை கற்றவன், புத்திசாலி, அறிவுள்ளவன். இந்த மோசே மட்டும் உடைக்கப்படலை. நான் படிச்சவன், நான் மேதை அப்படிங்கிற எண்ணம் மோசேக்குள்ள உடைக்கப்படலைன்னா மோசே என்ன பண்ணிருப்பாரு? ஆண்டு சொல்லும் போது, நீ சொல்ற டயக்ராம் பார்த்தா சரியா இல்லை ஆண்டவரே, கொஞ்சம் இப்படி மாத்திரலாமா, கொஞ்சம் அப்படி மாத்திரலாம். யாருக்கு ஆலோசனை சொல்லியிருப்பான்? ஏன்னா ஏற்கனவே சொன்ன ஆள் தான் இந்த மோசே. நீங்க யாத்திராகமம் 4 அதிகாரம் வாசித்தீங்கன்னா மோசே கர்த்தர் அழைப்பாரு, வாப்பா எகிப்து போறேன். எல்லா கதையும் கேட்டுருவான். கேட்டு சொல்லுவான், என்னை அவங்க நம்ப மாட்டாங்க. சரி, அடையாளம் கொடுப்பாரு, நான் வாக்கில் வல்லவன் இல்லை அப்படின்னுவாரு. சரிப்பா நான் உன்றது பேசுறேன், வேறு யாரையாகிலும் அனுப்பும். யாருக்கு ஆலோசனை கொடுப்பான்? கடைசியில் அன்பா பேசின கர்த்தர் டென்ஷன் ஆயிடும். கர்த்தர் கோபம் உண்டு சொல்லுவாராம், ஆரோன் வரான் அவனை கூட்டிட்டு போ அப்படின்னுவாரு. அந்த மாதிரி கர்த்தருக்கு ஆலோசனையே கொடுக்கிறவர் இந்த மோசே. இப்போ மலையில வந்து கர்த்தர் நிறைய விஷயங்கள் சொல்ல போறாரு. மோசேக்கு வேலை என்ன தெரியுங்களா? கம்முன்னு உட்காந்துட்டு எல்லாம் கேட்டுட்டு, இவன் புத்தி, இவன் அறிவு, நான் படிச்சவங்கிற சிந்தை, எனக்கு எல்லாம் தெரியுங்கிற எண்ணம், தன்னுடைய மேன்மை, ஜனங்கள் தன்னை குறித்து என்ன பார்க்கறாங்க, இதெல்லாம் மறந்து நான் ஜீரோ ஆண்டவரே, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க ஆயத்தம் அப்படின்னு தன்னை வெறுமையாக்கினாத்தான் கர்த்தர் பேச முடியும். அப்ப கர்த்தர் 6 நாள் என்ன பண்றாருன்னா மோசேயை டம்மி ஆக்கினார். அல்லேலூயா. நான் படிச்சவன், நான் அதிபுத்திசாலி, எனக்கு எல்லாம் தெரியும், நான் திறமையுள்ளவன், இதெல்லாம் தேவ சமூகத்துல எழும்பி நிற்க கூடாது. அப்போ முதல்ல கர்த்தர் சீனாய் மலையில மோசேயை உடைத்தார். அவனுக்குள்ள இருக்கிறதான தன்னை குறித்த மேன்மையான எண்ணங்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இப்ப நம்ம ஆண்டோட நெருங்க நெருங்க தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அது எந்த விதமான சந்தேகம் கிடையாதுங்க. நாம் ஆண்டவரை நேசிக்க நேசிக்க தேவன் நம்மை இன்னும் பயன்படுத்துவார். அவர் மேல இருக்கிற அன்பினால நம் ஆண்டவருக்காக வைராக்கியத்தோட நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். ஊழியம் பண்ணுவோம், ஊழியத்தை தாங்குவோம், அநேக காரியங்கள் நம் கர்த்தரை வைராக்கியமா செய்வோம். இதெல்லாம் தேவன் மேல வைத்த அன்பினால் நம்ம செய்கிற காரியம். ஆனா இவைகள் நம்மை அறியாமலேயே நமக்குள்ள பெருமையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது எதுக்கு ஆசீர்வதிக்கிறாரு? அவர் சாட்சியா வாழணும், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கும், அதுதான் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதம் என்ன ஆயிடுனா, நான் யார் தெரியுமா, என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா, பெருமையாய் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒருவேளை நம்மை விட ஆசீர்வாத குறைவுள்ளவர்களை பார்த்தா அற்பமாய் பேசுகிற ஒரு சிந்தை நம்ம அறியாமல் வரும். என்னையெல்லாம் பார்த்தியா கர்த்தர் எவ்வளவு ஆசீர்வச்சிருக்கிறார். ஐஸ்வர்யனையும் அவர் தான் ஆசீர்வதிச்சார், லாசருவை அவர் தான் வைத்தார். இந்த ஐஸ்வர்யன் என்ன அப்படின்னா, நான் கர்த்தரை தேடுகிறேன், என்னை அவர் ஆசீர்வதித்தார். லாசரு பாவம் செய்தான், தரித்திரனா இருக்கிறான். இந்த எண்ணம் தான் நமக்குள்ள வந்துடக்கூடாது. ஒருவனை ஆசீர்வதிப்பதும் ஒருவன் நெருக்கத்துக்குள் நடத்துவது கர்த்தருடைய திட்டம். நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது நமக்குள் நம்மை குறித்த மேன்மையான எண்ணம் பெருமையாய் மாறிவிடக்கூடாது. சில நேரத்தில் கர்த்தருக்காய் சில விஷயம் பண்ணுவோம். நாம நல்ல ஊழியம் பண்ணியிருப்போம், ஊழியங்களை தாங்கி இருப்போம், கர்த்தருக்கும் வைராக்கியமா சில விஷயங்களை சகிச்சிருப்போம். அதெல்லாம் நமக்குள்ள பெருமையா மாறக்கூடாது. நான் ஆண்டவருக்கு என்ன செஞ்சேன் தெரியுமா? நான் எவ்வளவு ஆண்டவருக்காக சகிச்சிருக்கேன் தெரியுமா? நான் எவ்வளவு கொடுத்திருக்கிறேன் தெரியுமா? நான் எவ்வளவு ஆண்டு ஊழியம் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இது நமக்குள்ள என்னவாயிடக்கூடாது, பெருமையா மாறக்கூடாது. சில நேரங்களில நமக்கு அழகாய் ஜெபிக்க தேவன் கற்றுக் கொடுத்திருப்பார், நல்ல வேத அறிவுகளை கற்றுக் கொடுத்திருப்பார். நாம ஜெபித்து சிலர் வாழ்க்கையில அற்புதம் நடந்திருக்கும். இது எல்லாம் ஒரு மேன்மையான காரியம்தான். ஆனா இது நமக்குள்ள மேட்டிமையான எண்ணமாக மாறக்கூடாது, மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் ஜெப அறையில ஆண்டவரே உலக பிரகாரமான ஆசீர்வாதமா இருக்கட்டும், ஆவிக்குரிய மேன்மைகளா இருக்கட்டும், எல்லாமே நீர் எனக்கு கிருபையாய் பிச்சையாய் கொடுத்தது, இதிலே பெருமை பாராட்ட எனக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்லி நம்மை ஜப அறையில் வெறுமையாக்கி உமக்கு முன்பதாக நம் மண்ணுக்கு சமமானவன் ஆண்டவரே என்கிற ஒரு தாழ்த்துகிற உடைக்கப்பட்ட அனுபவம் ஜப அறையில் உண்டாகுமானால் பெருமை நமக்குள் எழும்பாது. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? அதைத்தான் மோசேட்ட அங்க கர்த்தர் எதிர்பார்த்தார். மோசே, ஒரு பக்கம் நல்ல நீ டாப், சில பேர் பார்த்து நல்லா படிச்சுட்டாலும் ஒரு பெருமை வந்துடும், நல்ல உத்தியோகத்துல இருந்தா பெருமை வந்துடும், நல்ல வருமானம் இருந்தா பெருமை வந்துடும், நல்ல ஊழியம் பண்ணிட்டா பெருமை வந்துடும், நிறைய அற்புதங்களை கர்த்தர் நம்ம கொண்டு செய்துட்டா பெருமை வந்துடும், நல்ல ஜெபிக்க பல தெரிந்தால், நல்ல ஆவிக்குரிய அனுபவங்கள் இருந்தா பெருமை வரும். கர்த்தர் அந்த பெருமைகளை ஜெப அறையில உடைக்க விரும்புகிறார். இது என்னைக்கோ ஒரு நாள் இல்ல, தினந்தோறும் தினந்தோறும் நம்ம ஜெப அறையில வரும் பொழுது நான் என்கிற அந்த செருப்பை கலட்டி ஓரத்துல போடணும். மோசே வராரு முட்செடி அருகில, கர்த்தர் சொல்றாரு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமிப்பா, உன் காலுக்கு பாதரட்சிய கலற்றி போடு. ஜெப அறைக்கு வரும் பொழுது நான் யார் தெரியுமா என்கிற அந்த செருப்பை கழட்டி போட்டுடணும். ஆண்டு பாத்துல வரும் எப்படி வரணும் தெரியுங்களா? வாசித்து பாருங்க, 2 சாமுவேல் 7 அதிகாரம் 18 வாசிங்க.
அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு
அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்.
நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்.
எப்ப சொல்றாரு தெரியுமா? தாவீது ராஜாவாயிட்டாரு, அரண்மனையில உட்கார்ந்து இருக்கிறாரு, சுகமான வாழ்க்கை, தேசமே கையில இருக்குது. இப்ப ஆலய கட்டலான ஒரு விருப்பம் வந்துருச்சு. நாத்தான் வந்து சொல்றாரு, உன் விருப்பப்படி ஆலயம் கட்டுப்பா, ஆனால் உன் பையன் தான் என்ன பண்ணுவான், ஆலயம் கட்டுவான், உன் குடும்பத்தை பாக்கியத்தை கர்த்தர் வச்சுட்டாரு. தாவீது பயங்கர சந்தோஷம். அவருக்கு ஒரு ஆலயம் கட்டுறதுக்கு என்ன என் பிள்ளையும் கத்து தெரிந்து கொண்டாரா? இந்த எண்ணம் வந்த உடனே தாவீது உட்பிரவேசித்து, எங்க பிரவேசித்துனா ஜப அறைக்குள்ள போறாரு. ஜப அறைக்குள்ள போய் என்ன சொல்றாராம்? நான் வீடும் எம்மாத்திரம். சரித்திரம் சொல்லுது, இந்த தாவீது வந்து ஆடு மேய்த்து ஒரு மேய்ப்பனா இருந்தவன் தான் கர்த்தரால் என்னவா உயர்த்தப்பட்டான், அரசனாக மாறினான். இந்த அரசனாக மாறின பின்பு கூட தாவீது என்ன பண்ணுவாராம், இவருடைய ஜப அறையில ஆடு மேய்க்கும் போது போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸு, மேய்ப்பனுக்குரிய ட்ரெஸ்ஸு, மேய்ப்பனுக்குரிய கோலு, அந்த அடைப்பை, அந்த கவன், இதெல்லாம் ஜப அறையில பத்திரமா வச்சிருப்பாராம். தினந்தோறும் ஜெபிக்கும் ஜப அறைக்குள்ள போகும்போது அந்த மேய்ப்பன் ட்ரெஸ்ஸை பார்த்து சொல்லுவாராம், ஆண்டவரே நான் ராஜாவாகிய தாவீது இல்ல, மேய்ப்பனாகிய தாவீது. அல்லேலூயா. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து பார்த்து டெய்லி சொல்லுவாராம், ஒரு ஆடு மேய்க்கிற தாவீதுனா என்ன நீர் என்ன செய்தீர், உயர்த்தினீர், எனக்கு எந்த தகுதியுமே இல்ல ஆண்டவரே. அதைத்தான் இப்போ செய்யற, உள்ள பிரவேசித்து நான் எம்மாத்திர ஆண்டவரே, நானெல்லாம் ஒரு பொருட்டு, என்ன ஆசீர்வாதம், இதெல்லாம் பிச்சை நீர் கொடுத்தது. இந்த எண்ணம் தான் ஜெப அறையில வரணும். நீ நிறைய கிறிஸ்துவ வாழ்க்கையில சாட்சி இல்லாம போவது காரணம் நான் என்கிற சிந்தை. ஜெபிக்கிறார்கள், ஆனால் அது உடைக்கப்படுறதில்லை. என் படிப்பு என்ன தெரியுமா, என் அந்தஸ்து என்ன தெரியுமா, என் ஊழியம் என்ன தெரியுமா, நான் கர்த்தருக்காக என்னென்ன செய்திருக்கிறேன் தெரியுமா. தாவீது சொன்னா லிஸ்ட் போட்டிருக்கலாங்க. தாவீது என்ன பண்ணிருக்கலாம்? என் உயிரை பணையம் வச்சு கோலியாத்தை வீழ்த்தினேன், சவுல் எனக்கு துரோகம் பண்ணின பின்பும் அவன் சுகத்துக்காக நான் ஆராதித்தேன். எவ்வளவோ விஷயங்கள் தாவீது சொல்லியிருக்கலாம். மோசே சொல்லியிருந்தா, நான் யார் தெரியுமா, செங்கடலை பிளந்தவன். நான் யார் தெரியுமா, பார்வோனை நடுங்க வச்சவன். நான் யார் தெரியுமா, கர்த்தரோடு முகமுகமாய் பேசுகிறவன். என்ன போல ஜெபிக்கிறது ஒருவனும். மோசேக்கு ஆயிரம் இருக்குது நான் என்று சொல்லுவதற்கு. அந்த நான் என்கிற எண்ணங்களை உடைக்க தான் 6 நாட்கள் தேவனுக்கு அவகாசம் தேவைப்பட்டது.